அப்படியே காதல் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிடுச்சு.
ஆ
அப்புறம் ஒரு கட்டத்தில் உமா கல்யாணம் பண்ணி தரமாட்டேன் அப்படின்னு ஒரு இது வீட்டில், எங்கள் வீட்லேயே எங்கள் அம்மா வந்து முடியாது அப்படின்னு வருது.
ஆ
நான் எங்கள் அப்பா கிட்ட போய் அழுதேன். அப்பா வந்து என்ன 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 பண்ணலாம் அப்படின்னாரு. தெரிலப்பா அப்படின்னேன். ஒன்று பண்ணு, நாளைக்கு போய் உமா கூட்டு வா ஆ அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு.
அப்பா தான் தூக்குறதுக்கு ஐடியா கொடுக்குறாரு.
ஆமாம்.
Very nice.
அப்புறம் அப்புறம் அப்படின்னேன், நீ கூட்டிகிட்டு வா, நான் வந்து மாஸ்க்லேருந்து ரைஸ்டரை கூப்பிட்டு வந்து வீட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு. உமா வந்து வீட்டிலேருந்து ஒரு வீடியோ கேசட் கொடுத்துட்டு வரேன் அம்மா அப்படின்னு ஒரு புடவை கட்டிட்டு வீட்டிலேருந்து இறங்கி வரேன்.
ஆனால் அது கல்யாண வீடியோ கேசட்னு யாருக்கும் தெரியாது.
அங்கே வந்து நான் வண்டியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எடுத்து ஆ கூட்டிகிட்டு வந்துட்டேன் லபக்கு அப்படி.
எடுத்துட்டு வந்துட்டியா? ஆ ம்.
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே அம்மாவுக்கு தெரியாது. அம்மா சா அம்மாவுக்கு தெரியாது.
யாருக்கும் அம்மாவுக்கு தெரியாது. சரி அப்படியே இங்கே வாங்க. அம்மா அம்மா அம்மாவுக்கு தெரியாமல் அப்படியே வீட்டு வாசலில் நிற்கிற மாதிரியே பண்ணுவோம். அப்போ அந்த ஃபேஸ் ஒன்று வச்சுருந்துருப்பீங்களே, அந்த ஆக்டிங் அதே. ஐயோ அப்பா, ஏய் வண்டியில்
ஓ, கார்ல வர்றீங்களா?
ஏறு போலாமா? இந்த வீட்டு வாசல் என்ன காமெடினா, அப்பாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியாது. இப்போ நான் போய் பெல் அடிச்சிட்டேன். அம்மாவுக்கு உமா தெரியும், நல்லா தெரியும்.
ஆ
அம்மா பெல் அடிச்சுட்டு என் மூஞ்சி பார்க்குறாங்க, உமா மூஞ்சி பார்க்குறாங்க. உமா உமா ரோஷினியை பார்க்க வந்திருப்பா அப்படின்னு கதவு திறந்து போயிட்டாங்க. அம்மா போயிட்டாங்க.
ஆ
அப்புறம் உமா கிட்ட பேசி நான் அப்படியே மாடியிலேருந்து அப்படியே இறங்கி வரேன், கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா தெரியும் பண்ணுறாங்க, ஒரு நூறுரூவா உமா கையில் கொடுத்துட்டு ஓட்டை பிடிச்சி திருப்பி போயிடுங்கிறாங்க. அப்புறம் பார்த்தா எங்கள் அப்பா வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு ரெஜிஸ்ட்ராரை கூட்டு வர்றாரு. அப்புறம் பக்கத்து ஊரில் ரவி ரவின்னு ஒருத்தர் இருக்கான். இங்கேயும் ரவி ரவி இங்கே வாடா அப்படின்னு. வாடா உமாவுக்கு கழுத்து போடுறா. நான் என்னடா பண்ண, நீ அண்ணன் உமாக்கு அப்படியா சரின்னு வந்தான் அவன். அவங்ககிட்ட தானே அந்த ஆள் சொல்கிறது சொல்லுப்பா, அப்படியே உமா கழுத்து போடு அப்படின்னு. அப்படின்னு ஒரு கல்யாணம் நடந்ததுங்க. அப்பாவுக்கு அம்மாவுக்கு பயங்கர சண்டை. என் பையன் கல்யாணம் நீங்கள் எப்படி நடத்தலாம் அப்படின்னு அம்மா பயங்கர சண்டை அப்பா கூட. அந்த கல்யாணம் பண்ணுறதா இருக்குது சண்டை இருக்குல்ல. உமா அம்மா உமா பார்க்கவே இல்லை, போயிடு நீ என் பொண்ணே கிடையாது அப்படின்ட்டா. அப்படி நடக்கும்போது உமா ப்ரெக்னென்ட் ஆகிட்டா. ப்ரெக்னென்ட் ஆன அப்புறம் ஒரு ஹிந்தி படம் வந்ததுங்க, ஹம் ஆப்கே ஹை கான் அப்படின்னு படம் வந்தது.
ஓ
படம் பார்க்க போனோம்.
போகிறோம், நான் வரலன்ட்டேன். நான் வரலன்னு நீங்கள் போங்க அப்படின்னா. இந்த படத்தை பார்க்கறதுக்கு காரில் ஏறி எல்லாரும் அப்படியே ஓர ஓரமாக உட்காந்து செப்பரேட்டாக போனாங்க. வரும்போது எல்லாரும் தோள் மேலே கை போட்டு கட்டி பிடிச்சி மருமகளே ஆமா அப்படின்னு ஒன்றாயிட்டாங்க படம் பார்த்து. அன்னையிலேருந்து செட்டு
அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாம் அந்யோன்யமாகி,
எல்லா கு-
அண்ணன்
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கான் வந்து ரியாஸ் கானுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாருன்றது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்
குடும்பமே ஒண்ணா சேர்ந்துச்சு.
எப்படிப்பட்ட இது.
பாருங்க. அவர் இல்லாதப்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆ சரி, ஓகே, சூப்பராக இருந்தது. ஸ்டோரியே அருமையாக இருக்குது. அதாவது என்ன அது ஒரு படம் மாதிரி நடந்த ஒரு கதையை வந்து பார்த்தோன்னா ஒரு படம் வந்து திருத்தி வைக்குதா? ஆஹா, அற்புதமான விஷயம்டா.
ஆஹா.
ஆனால் சினிமா வந்து இப்படி ஒரு விஷயத்தை உங்களுக்கு பண்ணியிருக்குது உங்கள் ரெண்டு பேருக்கும்.
நல்ல விஷயம் செஞ்சது.
ஓகே.